Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். கரெக்டில் வர செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொருட்கள்: கால் கிலோ கரட் எடுத்து ஸ்க்ரப் பண்ணி வச்சிருக்கிறேன். தேங்காய்ப்பூ, சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை, கடுகு, பெருஞ்சீரகம், மஞ்சள், சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டியை வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. கடுகு போடுறேன், பெருஞ்சீரகம், கடுகு வெடித்து கொண்டு வரைக்குள்ள சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை எல்லாத்தையும் நல்லா தாளிப்போம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கரெக்டாக போடுறேன். நல்லா பிரட்டி விடுவோம். பிரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடுவோம், மஞ்சள் போடுவோம். ரெண்டையும் நல்லா சேர்த்து விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட மஞ்சள் மஞ்சள் வாசமெல்லாம் போயிட்டுது. இந்த டைமில் தேங்காய் பூ போடுறேன். அதை நல்லா சேர்த்து விடுவோம்.
எங்களோட வர ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இறக்கி ஒரு பவுலுக்கு மாற்றுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கேரட் வர ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இனிப்பாகவும் இந்த மிளகாய் இந்த உரைப்பு எல்லாம் செய்கிறதுக்குலாம் நல்ல ஒரு வித்தியாசமாக தேங்காய் வாசம் எல்லாம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். மறக்காமல் எப்படி கண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.